ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது ஒரு கலர் புக்கும் ஒரு க்ரையான்ஸ் பாக்ஸும் வச்சுருக்காளேன்னு தானே பார்க்குறீங்க. இது மதனுக்காக அவங்களோட எல்கேஜி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பண்ணதுக்காக அவனோட மேம் வந்து அவனுக்கு கிஃப்டாக கொடுத்தது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மதனும் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பான், இந்த இயர் முடிய போதுமா அவன் மேம்க்கு கிஃப்ட்டு கொடுக்கணும் கிஃப்ட்டு கொடுக்கணும்னு கேட்டுகிட்டே இருப்பான். நாங்களும் லாஸ்ட் ஒர்க்கிங் டே அன்னைக்கு மேம்க்கு மதனுக்கு பிடிச்ச மாதிரி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்க ஒரு டைரியை பேக் பேக் பண்ணி நெக்ஸ்ட்டு ஒரு thank பண்ணுற மாதிரி ஒரு லெட்டரையும் வச்சு மேம்க்கு நான் கொடுத்து விட்டேன். அப்புறம் மேம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொன்னா, மேம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கம்மா, சிரித்தாங்க, எல்லோரும் மேம் முன்னாடி சிரித்தாங்க, கிளாப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னான். நெக்ஸ்ட்டு அந்த கலர் புக்கில் இவன் என்னெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள், கலர் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். Cricket ball, basket ball, baseball, football, billiards, tennis ball, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இப்போ இந்த லீவில் வந்து கலர் பண்ணிக்கிட்டே இருக்கான். பாக்ஸிங், இதெல்லாம் அவனோட இதுக்கு ஏற்றாப்புல அந்த எல்கேஜியோட மைண்டுக்கு ஏற்றாப்புல அவன் ஸ்கெட்ச் வச்சும் க்ரையான்ஸ் வச்சும் கலர் பண்ணியிருக்கான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.